ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி சட்னி செய்ய போகிறோங்க. அதே சுவையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 6 வத்தல் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. முதல்ல நம்ம மிளகாய் வத்தலை வறுத்து எடுத்துடலாம். இப்போ இது கூட ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு தேங்காய் பத்தையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பழுத்த தக்காளியாக 2 தக்காளி வச்சுருக்கேன், பெரிய சைஸ் தக்காளி, அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பூண்டு பல் 2 பல் வந்து நான் உரித்து வச்சுருக்கிறேன். இது பெருசாக இருக்கனால கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சின்னதாக இருந்தால் 4 பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுருங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கரைஞ்சி வரணும். இப்போ தேவையான உப்பை நம்ம இந்த டயத்தில் சேர்த்துடலாம். சீக்கிரமாக வதங்கிடும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா கரைஞ்சி வேகட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ இது கூட வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற வத்தலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுதான் ரோட்டு கடை சீக்ரெட். இது சேர்த்திங்கன்னா நம்ம சட்னி தண்ணியாக வச்சாலும் தண்ணியாக தெரியாத அளவுக்கு கொல கொலப்பாக இருக்கும். அதே டயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு லைட்டாக கலரி விட்டுட்டு ஆற விட்டுருங்க. அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச சட்னி வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். உப்பு நம்ம முதவே சேர்த்துட்டோம், அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பாத்திரத்தையும் அலசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்படியே சாப்பிட்றதாலும் சாப்பிடலாம், தாளித்து கொட்டுறதாலும் கொட்டிக்கலாம். நான் வந்து மேலே லைட்டாக தாளித்து கொட்டிக்க போகிறேன். தண்ணி வந்து நான் ரொம்ப சேர்க்கலை, கொஞ்சம் திக்காகவே தான் வச்சுருக்கேன். இது இப்போ இது மேலே வெறும் கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளித்து கொட்டிங்கனாலே போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரோட்டு கடைகளில் பார்த்திங்கன்னா இட்லி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும். ஆனால் அவங்க அது மேலே ஊற்றுற தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். தண்ணியாக இருந்தாலும் நல்லா இட்லியில் ஒட்டி ஊறி சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். நம்ம சட்னி சாம்பார் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக இருந்தாலும் எப்படி நல்லா கோட் ஆகுது, நல்லா ஒட்டுதுன்னு பார்த்திங்கன்னா அதுக்கு அவங்க சேர்த்துருக்கிற இந்த பொட்டுக்கடலை தான். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் தண்ணி தெரியாது, அந்த டேஸ்ட்டுமே எனக்கு நல்லாயிருக்கும். காரம் வச்சிட்றோம் இல்லையா, டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி சட்னி பிடிக்குன்னா இதே மாதிரி ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.